Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
D கிராசே என்ற அதிநவீன அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை பிரான்ஸ் அறிமுகம் செய்துள்ளது. இதனால் அமெரிக்கா கடும் ஷாக்கில் உள்ளது. நீர்மூழ்கி கப்பல் தயாரிப்பு தொழில்நுட்பத்தில் முன்னணியில் கலக்கி வரும் நாடுதான் பிரான்ஸ். அதன் தயாரிப்பில் சமீபத்தில் அறிமுகமான அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்தான் இந்த டி கிராசே. பிரான்ஸ் கடற்படையில் ஏற்கனவே உள்ள ரூபீஸ் வகை நீர்மூழ்கி கப்பல்களை 2030ஆம் ஆண்டுக்குள் மாற்றும் வகையில் 10 பில்லியன் யூரோ மதிப்பில் பராகுடா என்ற திட்டத்தின் கீழ் இந்த நீர்மூழ்கி கப்பல் தயாரிக்கப்பட்டுள்ளது. எதிரி படையால் கண்டுபிடிக்க முடியாதபடி அதிநவீன தொழில்நுட்பத்துடன் இந்த டி கிராசே நீர்மூழ்கி கப்பல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. 1000 கிலோமீட்டர் தூரம் சென்று இலக்குகளை தாக்கும் ஏவுகணைகள் F-21 டார்பிடோக்கள் இதில் உள்ளதுதான் சிறப்பம்சம். எதிர்கால தொழில்நுட்பத்திற்கு ஏற்றாற்போல எதிரி படைகளிடம் சிக்காத வகையில் அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் டி கிராசே உருவாக்கப்பட்டுள்ளது. 4700 டன் முதல் 5200 டன் வரை எடை உள்ள இந்த நீர்மூழ்கி கப்பல் 324 அடி நீளம் கொண்டது. ஹைபிரிட் தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட இந்த கப்பல் அணுமின் சக்தி மற்றும் நீர்மின் சக்தி ஆகியவற்றில் செயல்படும். எனவே இது ஆண்டுக்கு 270 நாட்கள் ரோந்து செல்லும் திறன் படைத்தது. கடற்படையில் முன்னணியில் இருக்கும் அமெரிக்காவுக்கு பிரான்ஸ் அறிமுகம் செய்துள்ள டி கிராசே நீர்மூழ்கி கப்பல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற நவீன நீர்மூழ்கி கப்பலை பிரான்ஸ் தயாரிக்கும் என அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லையாம். டி கிராசே நீர்மூழ்கி கப்பல் குறித்து பென்டகன் அதிகாரிகள் தற்போது தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர். அமெரிக்கா இதைவிட சிறந்த நீர்மூழ்கி அணுசக்தி கப்பலை உருவாக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.